Nagai அடுத்த சிக்கல் வானவில் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி வானவில் குழந்தைகள் இல்லத்தின் 19ஆம் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சி வானவில் நிறுவனர் ரேவதி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் மணிகண்டன், திரைப்பட இயக்குனர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரேவதி அக்கா பற்றி நிறைய ஒரு 1 டிகிரி செப்பரேஷன் தான் இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். வானவில் ஸ்கூலை பற்றியும் தெரிஞ்சுக்கிறேன். தோழர் மணிமாறன் அவர்கள் சொன்ன மாதிரி தான் மேடையில் பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கும்போது ஒரு கடைக்கோடி ஆளாக எனக்கும் இதை நான் அவையடக்கத்தினால சொல்லலை, ஏன்னா அவங்க பண்ண ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சாதாரண சினிமா நடிகன், அவ்வளோதான். இவங்க பண்ணியிருக்கிற ஒர்க்கை முக்கியமாக நடராஜனாவோ இல்லை ரேவதி அக்காவோ பண்ணியிருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது நான் வேற அவங்களுடைய லைஃப்பை முக்கியமாக இப்படி ஒரு வேலையை செய்யறது 19 வருஷமா தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறது. வேலைக்கு முன்னாடி ஒரு சினிமா படம் நடிக்கிற ஒரு ஆளெல்லாம் வந்து இதை ஒரு ஆளுமைன்னு ஏற்றுக்க என்னால் இதுவாக இல்லை. இரண்டாவதா இந்த ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இங்க வந்து என் ஃப்ரெண்டு வந்து ரஷ்யா போயிருந்ததா சொன்னாங்க. அவங்க வந்து அங்க ஒரு மியூசியம்ல எழுதியிருந்ததா சொன்னது என்னன்னா, கலையும் கல்வியும் எல்லாருக்கும் அக்சசபிளா இருக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அது ஏனோ தெரியல, நம்மளுடைய நாட்டுல நம்மளுடைய சூழல்ல மட்டும் வந்து தொடர்ச்சியா ஒரு சமூகத்துல இருந்து, முக்கியமா சில சமூகத்துல இருந்து புறந்தள்ளியே வச்சிருக்கு. அது இப்ப எல்லாருக்கும் அது கிடைக்குதுங்கிறது சந்தோஷம். அதுவும் எப்படிப்பட்ட கல்வி அப்படின்னு முக்கியமா இந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குற கல்வியை பத்தி நான் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொன்னது என்னன்னா, இவங்களோட கரிக்குலம் வந்து மற்ற நம்ம ஜென்ரலா எல்லா பள்ளிகள்லயும் இல்லாத போல விளையாட்டையும் ஆர்ட்டையும் முக்கியத்துவப்படுத்துறது வந்து எப்படி எவிடென்டா தெரியுதுன்னா, நான் முதல்ல ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் இவ்வளோ சிரிப்பா குழந்தைங்க முன்னாடி குழந்தைங்க சிரிச்சு நான் பார்த்ததே கிடையாது. இப்போ என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், எந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து என் பையனை சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன்னா என் பையன் திங்கக்கிழமையை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். அப்படியான ஒரு ஸ்கூலா நான் வானவில பாக்குறேன். இது வந்து முக்கியமா இந்த இப்படி எடுக்கிற முன்னெடுப்பு வந்து அதுவும் 19 வருஷமா தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்குன்னும் போது இதோடைய சிக்னிபிகன்ஸை ரொம்ப அண்ணா சொல்லியிருந்தாங்க, 150 பட்டதாரிகளை உருவாக்கி இருக்காங்கன்னு சொன்னது. இது ஒரு நம்பர் மாதிரி தெரியலாம் 150ன்றது, ஆனா நாக்கு தள்ளி போற வேலை. அதை ரொம்ப சாதாரணமா ரொம்ப எஃபிஷியண்டா செஞ்சதுக்காக இந்த பள்ளியில வேலை செய்யற எல்லாருக்குமே நான் வந்து என்ன சொல்றது, ரொம்ப சிறந்தாழ்த்தி நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது தொடர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
இந்த வானவில் அப்படிங்கிற விழாவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு குழந்தை எப்போ சந்தோஷமா இருக்கோ அப்போ கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்யுங்க. ஆக ஒவ்வொரு குழந்தையா 100 குழந்தை சிரிக்கும் போது எத்தனை கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பாருங்க. குழந்தை பருவங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியமான, ரொம்ப தேவையா அத்தியாவசியமான ஒரு பருவம். இந்த நான் ஏற்கனவே ஒரு சினிமா படத்தை கூட பண்ணியிருக்கேன். குழந்தை பருவங்கிறது வந்து வெறும் கல்விங்கிறதுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பருவம். அதுல வந்து விளையாட்டு இருக்கு, கலை இருக்கு. உங்களுக்கு எந்தெந்த ஃபீல்ட், எந்தெந்த துறை பிடிச்சிருக்கோ நீங்க நிச்சயம் அதை படிச்சு நாளைக்கு நீங்க ஒரு நல்ல குடிமகனா இந்த நாட்டில் உருவாகணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
போட்டிருந்தது ஜெய்பீம் திரைப்பட நாயகர் மணிகண்டன் அவர்களுக்கு எங்களுடைய இதை நாங்க தெரிவிக்கிறோம்னு. அந்த பேசும்போது அவங்க பேசின போதும் சொன்னாங்க, சாமிநாதன் எழுந்து வாங்க, உங்களை பேச சொல்ல மாட்டோம், எழுந்து வாங்க, எழுந்து வாங்க சாமிநாதன். இல்ல அவங்க நிறைய பேர் வயசானவங்க, அவருக்கு எங்களை தெரிஞ்சிருக்கு, அவர் எங்களை பார்த்திருக்காரு, அவருக்கு எங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா எவ்வளோ வலி எவ்வளோ வேதனை அவங்களுக்குள்ள இருந்திருந்தா அந்த திரைப்படத்தை பார்த்து முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவிச்சாங்க, நிறைய விஷயம் சொன்னாங்க. ஆனா எல்லாத்துக்கும் பேசின எல்லாருமே, அன்னைக்கு பேசின எல்லாருமே பெரிய பேச்சாளர்கள் இல்லை. ஆனா ரொம்ப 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 பல போராட்டங்களை கடந்து இந்த ஆதியனின மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நிக்கிறவங்க இவங்கெல்லாம்.
சங்க போனதங்கடியோ டமுக்கு டமாடுமுக்கு டமாடியாரங்கடியோ என்ன சங்க.
விடிஞ்சிடுச்சு காசுடா மோள மறைஞ்சிடுச்சு போட்டுடா.